வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பழமொழி எட்டி பழுத்தென்ன ஈயாதார் வாழ்ந்தென்ன. என்னடா எட்டிக்கும் ஈயாதார் மனுஷனையும் ஒரு பழத்தையும் ஒப்பிட்டு இருக்காங்க. எட்டி பழுத்தென்ன ஈயாதார் வாழ்ந்தென்ன. அதாவது எட்டியை பற்றி முதல்ல நம்ம தெரிஞ்சு, எட்டிங்கிறது ஒரு மரம். எட்டிக்காய் ரொம்ப கசக்கும்னு சொல்லுவாங்க. எட்டி எட்டி மரத்தில் உள்ள வேர், இலை, தண்டு, பூ, காய், பழம் எல்லாமே வந்து பயங்கர கசப்பு தன்மை உள்ளது. இந்த எட்டி மரத்துக்கு இன்னொரு பேர் வந்து காஞ்சிரம்னு ஒரு பேர் உண்டு, விடமுட்டின்னு ஒரு பேர் உண்டு. விடமுட்டினா விஷ முஷ்டி, அதாவது விஷத்தன்மை வாய்ந்தது, பயங்கர கசப்பு, பாகக்காயை விட கசக்கக்கூடியது. பாகக்காய் கூட நம்ம கசந்தாலும் கூட்டு வச்சு சாப்பிட்றலாம். இது சாப்பிட்டாலும் விஷத்தன்மை இருக்கிறதுனால யாருமே இதை சாப்பிட மாட்டாங்க. அதாவது பறவைகளுக்கு கூட அது பயன்படாது. பறவைகளாவது சரி மனுஷன் சாப்பிடாட்டாலும் பறவைகள் கூட அது நல்லா பயன்பட்டுனா அதுகளாவது ப பழங்களை விரும்பி உண்ணும். அணிலோ பறவைகளோ எதுவுமே வந்து இந்த எட்டி பழத்தை வந்து சாப்பிடாது. பழங்கள் வந்து ஒரு செம்மை கலந்த மஞ்சள் நிறத்துல ரொம்ப அழகாக பார்க்குறதுக்கே கண்ணை கவர்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது சாப்பிடவே முடியாது, ஒரு பயன் கிடையாது. இந்த எட்டி மரம் எங்கே இருக்கும்னா நம்ம இந்தியாவிலேயே வெப்ப பிரதேசங்கள்லையும், அதுக்கப்புறம் இலங்கையில் இருக்கும், சைனா, தெற்கு ஆஸ்திரேலியாவில் இருக்குது, கீழ் இந்திய தீவுகள்லாம் இந்த இதுலெல்லாம் தான் காணப்படும் இந்த எட்டி மரம். அந்த மரம் அவ்வளோ அழகாக பெரிய மரமாக வளரும். இருந்தாலும் அது ஒரு பயன் கிடையாது, அதுக்கு பழத்தால் கூட பயன் கிடையாது. ஆனால் இந்த ஈயா இதை வந்து ஈயாதார் கூட ஒப்பிட்டிருக்கு. ஈயாதார் வாழ்ந்தென்ன, எட்டி பழுத்தாலும் ஒரு பயன் கிடையாது. ஈயாதார்னா அதாவது தன்கிட்ட இருக்க செல்வத்தையும் யாருக்கும் கொடுத்து உதவாதவன், ஒரு கஷ்டத்துல கூட யாருக்கும் கொடுத்து உதவாதவன். அதாவது செல்வன் என்ன பண்ணா ஈயாதானா கருமி, செல்வத்தை கொடுக்காதவன் கூட இல்லை, தனக்காவது பயன்படுத்துவான். கருமிங்கிறவன் யாருன்னா நிறைய செல்வம் சேர்த்து வச்சிருப்பான். பணம் பணம் பணம்னு காசுக்கு பின்னாடியே ஓடி காசு நிறைய சேர்த்து வச்சிருப்பான். ஆனால் அவனும் செலவழிக்க மாட்டான். அவன் வாயை கட்டி வயத்தை கட்டி காசை சேர்த்து வச்சுட்டு என்ன செய்வான், யாருக்கும் கொடுக்க மாட்டான். அவன் எப்படின்னா கருமினா ஈயாதவன் எப்படி இருப்பான்னா எச்சி கையாலும் காக்கையை ஓட்ட மாட்டான். எச்சி கையாலும் அந்த கை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு காக்கா வந்தா கூட விரட்டினா கூட அந்த சோத்து பருக்கைகள் சிந்திரும், அதை எடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு எச்சி கையால கூட காக்காயை ஓட்டாதவன் தான் கருமின்னு சொல்லுவாங்க. அப்படி இருப்பான். அவன் என்ன செய்வான், இப்படி சேர்த்து வச்ச பணத்தை தானும் அனுபவிக்காம பிறருக்கும் கொஞ்சம் கூட கொடுக்காம இருந்துட்டு கடைசியில ஒரு நாள் பட்டினி போயிடுவான் உலகத்தை விட்டே. அப்ப அந்த பணம் வந்து அவன் சேர்த்து வைத்த செல்வம் அவனுக்கும் பயன்படாது, அதாவது மற்றவங்களுக்கும் பயன்படாது. அப்படி வந்து அந்த செல்வம் ஒண்ணுக்கும் இல்லாம ஆகி போயிடும், பயனற்றது ஆகிவிடும் எட்டி பழத்தை போல. அதனால்தான் அந்த பழமொழி வந்து எட்டி பழுத்தென்ன ஈயாதார் வாழ்ந்தென்ன தான் அந்த பழமொழியோட பொருள். வணக்கம்.